அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, நாம் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய இந்த நேரத்தில் அதிகமான கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த கஷ்டங்களுக்கு ஏதாவது மருந்து கிடைக்குமா அப்படி நாம் யோசனை பண்ணி தூங்குகின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான மருந்தையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என்ன மருந்து? அபுதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 1319 ஹதீஸாக, அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 23,299 ஹதீஸாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது காரியத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தினால் தொழுகையின் பக்கம் விரைவார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, தொழுகையின் பக்கம் விரைகின்றார் என்றால் இது நமக்கு ஏதோ ஒரு அமல் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொழுகையில் இருக்கக்கூடிய உலக ரீதியான நன்மைகளை நாம் அறிந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு வக்தையும் நாம் தொழக்கூடிய மக்களாக இருப்போம். ஆம், தொழுகை ஒரு அக்குப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறை இருக்கின்றது. அது நமக்கு தொழுகையில் பல நேரங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. எப்படி ருக்கு செய்வதால் நம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் இந்த தொழுகை கொடுக்கின்றது. சஜ்தா செய்வதால் ஏராளமான நன்மைகளை நமக்கு இந்த தொழுகை கொடுக்கின்றது. நாம் நம்முடைய நெற்றியை பூமியில் வைக்கும் அந்த தருணத்தில் நமக்கு உடல் ரீதியான பல மாற்றங்கள், நன்மைகள் உடலுக்கு ஏற்படுகின்றது. இப்படி அத்தகையாத்தில் அமரக்கூடிய அந்த ஒரு மருத்துவம் இப்படி ஒவ்வொன்றாக இருக்கின்றது. எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே போல இஸ்லாமிய பதிவுகளை அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இதை மற்றவர்கள் ஷேர் செய்யுங்கள்.